வணக்கண்ணா, சுசீலா உரக்கடை சிலாலேருந்து வந்திருக்கேண்ணா.
சரி.
நீங்கள் சவுக்கு அதிகமாக பயிர் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்கண்ணா.
கண்ணு இவ்வளோ வருஷமாக இருக்குது.
ஆமாம்
அதில் களை அதிகமாக இருக்குண்ணே.
கண்ணு எங்கே இருக்குது, பில்லு எங்கே இருக்குன்னே தெரியல.
ஆமாம்.
அதெல்லாம் நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்க, உங்கள் களை நிர்வாகம் எப்படின்னு அதை சொல்லுங்கண்ணா, அதை பற்றி.
அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்குது.
வணக்கம். நான் வந்து வானதிரைப்பட்டினம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு நாலு அஞ்சு ஏக்கரா வந்து சவுக்கை போட்டிருக்கோம். இந்த சவுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பில்லு வந்து ரொம்ப கொஞ்சம் சமாளிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம சவுக்கை போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணாவது கலவுலன்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணிவிடுவோம். அந்த மூணாவது கலவுல யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடியும் ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் கேப்பில் வந்து பில்லு திரும்பவும் வர ஆரம்பிக்கும். அப்ப மூணு மருந்து வந்து சேர்ந்து கொடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த கோரை இருக்கிறதும் ஓரளவு வந்து கண்ட்ரோல் ஆகுது. இது வந்து கண்ணு மேல பட்டாலுமே ஒன்றும் பண்றதில்ல. இது இல்லாம நம்ம வந்து களை வெட்டிக்கிட்டு ரொம்ப இது பண்ணோம் அப்படின்னாக்கா அது நம்ம இந்த மூணாவது மருந்து அடிச்ச அந்த எஃபெக்டை வந்து குறைச்சிடுது. அதனால என்ன ஆகுதுன்னா நிறைய பில்லு மே- மேல மேல வந்து நிறைய பில்லு முளைக்க ஆரம்பிச்சிடும் புதுசு புதுசா. இது இந்த இந்த மருந்து அடிக்கிறதுனால வந்து புது பில்லு குறையும், நமக்கு செலவும் கொஞ்சம் ஆளு செலவோட கம்பேர் பண்ணக்குள்ள இந்த செலவு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாயிடும். இதனால நமக்கு கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுதான்.
சரிண்ணா, நிறைய பேர் வந்துட்டு சவுக்கையில் வந்து சின்ன சவுக்கையில் ஒரு மாதம் சவுக்கையில் களைக்கொல்லி அடித்தா சவுக்கை வந்து பாதிக்கப்படுது, சாவுது அப்படின்னு சொல்லி களைக்கொல்லி அடிக்காமலே வச்சிருக்காங்கண்ணா.
ம் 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 இல்ல அப்படி கிடையாது.
நீங்கள் என்னண்ணா சொல்றீங்க?
நம்ம இப்ப இதோ இப்போ சின்ன கண்ணிலே அடிச்சிருக்கோம், சவுக்கு கண்ணுலாம் அடிச்சிருக்கோம், நல்லாதான் இருக்கு.
ம் ம்
இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாதான் இருக்கு.
இப்ப களை வெட்டுறதுக்கும் இப்ப களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
களை வெட்டுறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு நம்ம செலவு பண்ண போனோம்னா மினிமம் மினிமம் குறைஞ்சபட்சம் எடுத்துக்கிட்டாலே ஒரு பத்து பதினஞ்சு ஆள் வேணும்.
ம் ஆமாண்ணா.
பதினஞ்சு ஆளுனாக்கா இன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபா ஒரு ஆளுக்கு கூலி கூலி. இப்போ கணக்கு பண்ண பாத்தீங்கன்னாக்கா ஒரு மூவா ஒரு நா- ஒரு ஐயாயிரம் ரூபா கிட்டத்தட்ட செலவாகும்.
ம் ம்
அதுவே வந்து நம்ம அதை மருந்து அடிக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுல ஒரு ஐம்பது பர்சன்டேஜா குறையும். மருந்து அடிக்கிறோம் அப்படின்னாக்கா அதுல பாதியா குறைஞ்சிரும்.
ம்
அமௌண்ட் வைஸ் பார்க்கணும்னாக்கா நமக்கு வேலையும் கொஞ்சம் க- கம்மியாகும்.
ம்
இது ஒரே நாளா நம்ம அப்படியே காலையில ஒரு இப்ப எட்டு மணிக்கு அடிக்க ஆரம்பிச்சோம்னாக்கா ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல அடிச்சு முடிச்சிடலாம்.
ம்
அது அன்னைக்கு போறதுக்கும் நம்மளுடைய வேலையும் ரொம்ப தட்டுப்பாடா நின்னுப்போம் அப்படியே.
ம்
இது நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருந்து அடிக்கிறது நல்லா தான் இருக்கு. இதுல வந்து நம்ம அந்த மருந்து அடிக்கிறதுனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்னா, இந்த அஹ், அந்த மேல நம்ம அந்த மூணாவது மருந்து அடிச்ச அஹ், மேல இருக்கிற லேயர் நம்ம எதுவும் இடைஞ்சல் பண்ணவே இல்லை, டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
ஆ சொல்லுங்க.
ஆனா கலவட்டக்குள்ள என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அந்த மேல இருக்கிற லேயர் வந்து நம்ம கிழிச்சு விட்டுருவோம். இப்ப மண்ணை கிழிச்சு விட்டுறதுனால என்ன ஆகுதுனாக்கா கீழே இருந்து புது புல்லு வர ஆரம்பிச்சிடும், நிறைய வர ஆரம்பிச்சிடும். மேல இருக்க லேயர் உடஞ்சதுனாலே மே- மேல அந்த புது புல்லு நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஆனா மருந்து அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா மேல வர புல்லு ஒன்னு ரெண்டு வர்றது செத்து போயிடுது. புதுசா கீழே இருந்து நம்ம மேல எந்த ஒரு மண்ணை எந்த எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணலையா, அப்ப புது புல்லு வர்றது ரொம்ப கம்மியாயிடும். உங்களுக்கு மேல வர பில்லை மட்டும் மேல மருந்து அடிச்சோம் அப்படின்னா பட்டுன்னு செத்துரும், அவ்வளவுதான்.
இப்போ களை வெட்டுறதால மேலே இருக்கிற லேயர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதால பில்லு அதிகமாக வருதுன்னு சொல்கிறீங்களாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம இந்த மூணாவது நாள் களைக்கொல்லி அடிச்சுட்டு திரும்பி அந்த மண்ணை நம்ம கிண்டணும் அப்படின்னாலே பில்லு நிறையா வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
புது பில்லு நிறைய வர ஆரம்பிச்சிடும். மருந்து அடிக்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த லேயரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை.
ஆமாண்ணா.
மேலே இருக்கிற புதுசாக வந்த பில்லை மட்டும் ஏதோ ஒன்று ரெண்டு எங்கேயோ வந்திருக்கும், அது மேலே மட்டும் மருந்து காமிச்சிருவோம், அது செத்துரும்.
ம்.
நம்ம புதுசு பில்லு வரதுக்கு நிறையா வரதுக்கு வாய்ப்பு இல்லை, குறைஞ்சிரும்.
ம்.
சுசீலா அக்ரி கிளினிக்லேயே வந்திருக்கேண்ணா. இப்போ களைக்கொல்லி கொடுத்தோம்னா நான் களைக்கொல்லி அடிச்சிங்க.
ஆமாம்,
அடித்ததுக்கப்புறம் அதோட வித்தியாசம் எப்படிண்ணா இருக்குது?
பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. இப்போ களைக்கொல்லி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு நாள் கன்று போட்டு ஒரு பதினஞ்சு நாளில் களைக்கொல்லி அடித்தோம்.
ம்
இதுலலாம் ஃபுல்லாக வந்து கோரை தான் இருந்தது. அதில் ஒரு மூணு விதமான கெமிக்கல் கொடுத்து மருந்து கொடுத்து அடிக்க சொன்னீங்க, அடித்தோம், நல்லா இருக்குது.
ம் ம் ம்
இப்போ அடிச்சுட்டு என்ன பண்ணிட்டோம்னாக்கா, இது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ரெண்டு பத்தி வந்து களை வெட்டியிருந்தோம்.
ம்
களை வெட்டின இடத்துல சுத்தமாக பில்லு எதுவுமே வரல.
புல்லு முளைக்கவே இல்லை சார், எம்டியாகவே இருக்குது.
ஆமாம், சுத்தமாக பில்லு முளைக்கல. ஆ ஆமாம், எம்டியாகவே இருக்குது. களை வெட்டினதுனாலேருந்து அப்படியே தான் இருக்குது. அந்த தண்ணி விட்டுறது இதோட ரெண்டு டைம் தண்ணி விட்டாச்சு, சுத்தமாக பில்லு முளைக்கல.
ம் ம்
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து களை வெட்டாத இடம். இதில் அப்படியே எந்த ஸ்டேஜில் கோரை இருந்ததோ அதே ஸ்டேஜில் இருக்குது.
ம்
கோரை கோரையும் வளரல, கண்ணு எந்த பாதிப்பும் உண்டாக்கல, நல்லா இருக்குது.
உட்காந்துருக்கு அப்படின்னு. ம் ம்
இது நல்லா இருக்கு. மருந்து அடிக்கல, களை வெட்டி இருந்தோம். அதை அப்படியே கோரை வெட்டி விட்டோம். வெட்டி விட்டு திரும்பி அப்படியே துளுத்துக்கிட்டே இருக்குது. அது கோரை களைக்கொல்லி அடிக்கல, களைக்கொல்லி அடிக்காமல் களையை மட்டும் வெட்டினோம்.
அதில் ஆனால் களைக்கொல்லி அடிக்கவே இல்லை. அடி ஆமாம், இது இதில் களை வெட்டுறப்ப தானே அதுலேயும் சேர்த்து களை வெட்டினீங்க.
ஆமாம், இது களை வெட்டக்குள்ள அதையும் சேர்த்து களை வெட்ட வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோரை அப்படியே எல்லாம் எப்படி இருந்தோ அதே மாதிரி திரும்பி முளைச்சி வந்துருச்சு.
ம் திரும்ப முளைச்சி வந்துருச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோரையும் முளைக்கல, அதே சமயம் களை வெட்டாத இடத்துலையும் கோரையும் பெருசாக வரல.
ம்
அப்படியே இருந்த ஸ்டேஜில் எப்படி இருக்கோ அப்படியே உட்காந்து போச்சு.
ம்
கண்ணு எந்த பாதிப்பும் உண்டாகல, கண்ணு நல்லா வளர்ந்துருக்கு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
ம்,
சரிண்ணா, ஓகேண்ணா. கொல்லி அடிக்கிறதுக்கு நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க. நான் பதினஞ்சா நாள் களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு கண்ணு மேலே பட்டா ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் என்னென்ன களைக்கொல்லி கண்ணு மேலே தானே அடிச்சிங்க? என்னண்ணா?
கண்ணு மேலே படுற மாதிரி தான் அடித்தோம் களைக்கொல்லி.
ம்
ஆனால் இது இது வரைக்கும் எந்த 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 இதுவும் பாதிப்பும் உண்டாக்கல.
ம்
களை வெட்டணுன்னாக்கா இதெல்லாம் கோரையை நோண்டி எடுக்கணுன்னாக்கா கிட்டத்தட்ட ரொம்ப செலவு அதிகமாகும்.
ஆமாம்.
இது வந்து மருந்தடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளாக ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம்.
ம்
ஒரே நாளில் நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். அதுனா ஒரு நாள் முடிச்சிடும்.
ம்
அந்த களை வெட்டுற ஆளுகள்கிட்ட ஃபுல் டே நம்ம ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இது ஓகே. களை வெட்டி அது களை வெட்டாமல் க களைக்கொல்லி மருந்து வந்து தைரியமாக அடிக்கலாம். பாதிப்பு எந்த கண்ணு எந்த ஒரு பாதிப்பும் உண்டாக்கல. நல்ல முறையில் தான் இருக்குது, நல்ல முறையில் இருக்குது.
எல்லாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம்.
மற்ற விவசாயிகளுக்கும் அட்வைஸ் பண்ணலாம், இது கொடுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ம் சரி. களைக்கொல்லிலாம் இப்போ இது எப்படின்னு அடிச்சிட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வஞ்சி எடுத்து நாங்கள் களைக்கொல்லி வந்து வஞ்சி எடுத்து தண்ணி விடுவோம்.
ம் ம்
தண்ணி விட்டுட்டு மூணாம் நாள் ஒரு களைக்கொல்லி அடிச்சிடுவோம். மூணாம் நாள் களைக்கொல்லி அடிச்சுட்டா மேக்ஸிமம் அடுத்த ஒரு இருபது நாளைக்கு கம்மம்பில் இருந்தாலும் பூண்டு இருந்தாலும் எதுவும் வராது.
ம்
கோரை மட்டும் இருந்தால் முளைச்சி எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் முளைக்காம போயிடும்.
ம் முளைக்காம முளைக்காம போயிடும்.
அடுத்த ஒரு இருபது நாளுக்கு வந்து வராது. திரும்பி அந்த இருபது நாள் பதினஞ்சு நாள் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பில்லு அங்கங்கே வர ஆரம்பிக்கும், கோரை இருந்தாலும் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அதுக்காக என்ன பண்ணுறதுன்னா பதினஞ்சு நாள் திரும்பி ஒரு களைக்கொல்லி அடிப்போம்.
களைக்கொல்லி அடிச்சிடுறது.
ஆமாம், களைக்கொல்லி அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா திரும்பி அந்த பில்லு சுத்தமாக அப்படியே இருந்த இடம் தெரியாமல் அப்படியே உட்காந்து போயிடும்.
ஆ கண்ணோட வளர்ச்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. கண்ணு நல்லா சரசரன்னு வளர்ந்துடும்.
கண்ணுலாம் வளர்ச்சி நல்லா தான் இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை, நல்ல முறையில் தான் இருக்குது.
ம் ம்
இந்த களைக்கொல்லி கொடுக்கறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. பதினஞ்சு நாள் ஒரு டைம் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கண்ணு வளர ஆரம்பிச்சிடும்.
ம் ஒன்றும் பண்ண தேவையில்ல.
அதுக்கு மேற்படி அதுக்கு பெருசாக ஒன்றும் நம்ம எக்ஸ்பெக்ட் இது பண்ண தேவையில்லை. அது அதுக்கு மேலே கண்ணு வளர்ந்துரும், மேலே வந்துடும்.
ஆமாம்.
ஒரு முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சுனாக்கா கண்ணு மேலே வளர்ந்துரும்.
ம்
அதுக்கு மேலே அது கீழே இருக்க பிள்ளை எதுவும் ஒரு பெருசாக இது பண்ணிக்காது, ஒரி பண்ணிக்காது. அதனால் கொஞ்சம் கண்ணு நல்லா வளர்ந்து மேலே போயிடும்.
ம் இப்போ களைக்கொல்லி அடிக்காமல் இருக்க கொல்லையில தான் வந்து பில்லு அதிகமாக இருக்கிறதுனால கண்ணோட வளர்ச்சி வந்து பாதிக்குது.
பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும். ஆமாம் ஆமாம்.
களைக்கொல்லி அடித்தோன்னா கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருது.
பில்லு உட்காந்துருது. அதுக்கு நம்ம எந்த ஒரு ஊட்டச்சத்து கொடுத்தாலும் உரம் கொடுத்தாலுமே சரி, அதுக்கான என்பிகே டானிக்கை கொடுத்தாலும் சரி, மற்ற பில்லு எதுவும் சாப்பிட போகிறது இல்லை.
ம் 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 ஆமாம், பில்லு களைக்கொல்லி அடித்து உட்கார வச்சிட்டோம்.
ஏன்னா பில்லை நம்ம களைக்கொல்லி அடித்து உட்கார வச்சிடுறோம். இதுக்கு நம்ம எது கொடுத்தாலும் கண்ணு மட்டும் தான் எடுத்துக்க போகுது. கண்ணு மட்டும் எடுத்துக்கிட்டதுனாக்கா அது சப்போர்ட் ஆகி பட்டுன்னு அது கொஞ்சம் ஏந்திரிக்க ஆரம்பிக்கும்.
ஆமாம், டக்குன்னு வளர ஆரம்பிச்சிடும்.
வேற ஒன்றும்.
ம் சரி, ஓகே, நன்றி.